ஆன்மீக பெரியோர்களில் மிக முக்கியமானவராக நான் கருதுவது ராமானுஜர். ஸ்ரீ பெரும்புதூரில் பிறந்தவர். 120 வருடங்கள் வரை வாழ்ந்த ஒரு மகா பெரியவர். தமிழ்நாட்டிலே 120 வருடங்கள் வரை வாழ்ந்த எந்த விதமான ஆன்மீக பெரியவரும் இல்லை. இவர் ஒரு புரட்சிகரமானவர், வைணவத்தை தூக்கி பிடிப்பவர். ஆனால் என்ன புரட்சி செய்தார் என்றால் உலகத்திற்கு தெரியுமோ தெரியாதோ, எனக்கு நன்கு தெரியும். தலித் என்று சொல்லக்கூடிய கீழ் சாதியினரை கொண்டு வந்து அவர்களுக்கு நல்ல பழக்கங்களை சொல்லிக் கொடுத்து பூணூல் மாட்டிவிட்டு ஒரு பிராமணராக மாற்றினார். யாருக்கும் சொல்லாத அந்த மந்திரத்தை அவர் சொன்னார், உரக்க சொன்னார். அந்த கூட்டத்தில் சொன்னார், நீங்கள் எல்லோரும் சொல்லுங்கள் நமோ நாராயணா என்று. எல்லோரும் சொன்னார்கள். அவர் உயர்ந்து நிற்கிறார். எந்த வகையில்? நமோ நாராயணா சொன்னதற்காக அல்ல. தாழ்த்தப்பட்ட மக்களை அழைத்து வந்து அவர்களுக்கு பூணூல் அணிவித்து ஒரு புனிதத்தை கொண்டு வந்தார். அதுதான் முக்கியம். பூணூல் போடுவதால் அல்ல. பூணூல் எல்லோரும் போட்டுக்கொள்ளலாம், நீங்களும் போட்டுக்கொள்ளலாம், நானும் போட்டுக்கொள்ளலாம். அதற்கு சில வியாக்கியானங்கள் சொல்வார்கள், அதையெல்லாம் புறந்தள்ளி விடுவோம். பூணூல் போட்டால் அவர்களுக்கு ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பதாக எல்லோரும் சொல்வார்கள். சத்திரியருக்கு உண்டு, பிராமணர்களுக்கு உண்டு, சில வைசியர்களும் போட்டுக்கொள்கிறார்கள். இந்த சூத்திரர்கள் என்று சொல்லக்கூடிய நான்காவது படியில் இருக்கக்கூடியவர்கள் போட்டுக்கொள்வதில்லை. அதிலும் இந்த ஆசாரிகள், பொற்கொல்லர்கள், கருமார் பற்றையில் வேலை செய்பவர்கள் போட்டுக்கொள்கிறார்கள். யார் வேணாலும் போட்டுக்கொள்ளலாம், அதில் எந்த தவறும் இல்லை. யாரும் உங்களை தடுத்து நிறுத்தவும் முடியாது. என்னை பொறுத்தவரையில் அது அவசியம் இல்லை, அதுதான். எனவே இந்த ஆன்மீகத்திலே மிகச் சிறந்தவராக நான் சொல்வதற்கான முக்கிய காரணம் வயது 120. எத்தனையோ ஆன்மீக பெரியார்கள் இருந்துள்ளார்கள், இந்த வயது வரை இருந்ததில்லை. அதற்கு அடுத்தபடியாக 147 வருடங்கள் வரை வாழ்ந்த சீன தம்பதிகள் இருந்துள்ளனர். ஜப்பானில் வாழ்பவர்கள் பொதுவாக 100க்கு மேலாக இருக்கும். ஆனால் கணக்கெடுத்து பார்த்தால் எனக்கு தெரிந்தவரை இந்த ராமானுஜர் மட்டுமே. அவர் இந்த நமோ நாராயணா சொன்னதற்காக, பூணூல் அணிவித்ததற்காக அவரை கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள். மிக முக்கியமாக அவர் இமயமலை வரைக்கும் நடந்தே சென்று வந்துள்ளார். பல சொல் பார்த்து பாருங்கள். 10ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு 11ஆம் நூற்றாண்டு தான். அந்த 11ஆம் நூற்றாண்டில் அவர் எப்படி சென்றார்? ஒரு இரு துணையும் வந்துள்ளார்கள். காட்டு வழியாகத்தான் சென்றார்கள். பல மிருகங்கள் வந்தது. எதை சாப்பிட்டார், எதை குடித்தார் என்பதெல்லாம் நமக்கு தகவல் தெரியாது. ஆனால் அவர் மாமிசத்தை சாப்பிடவில்லை, கிடைத்த பழங்களை சாப்பிட்டிருப்பார். இப்படித்தான் நான் நினைக்கிறேன். எனவே அதிகமாக ஒருவர் உயிர் வாழ வேண்டும் என்றால் அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் தான் மிக மிக முக்கியம், மிக மிக முக்கியம். உணவு பழக்க வழக்கங்கள் ஆன்மீகத்தை நீங்கள் போற்றுகிறீர்களோ போற்றவில்லையோ, ஆனால் இந்த சைவ உணவு பொதுவாக அதிக நாட்கள் உயிருடன் வாழ்வதற்கு வழிவகை செய்யும் என்பது எனது கருத்து. அந்த வகையில்தான் ராமானுஜரையும் சொல்லலாம். இன்னும் எத்தனையோ பேர்கள் இருந்திருக்கிறார்கள். சைவம் சாப்பிட்டவர்களெல்லாம் 100 வயது கடந்தவர்களா? அல்ல. மாமிசம் சாப்பிட்டவர்களெல்லாம் 100 வயது கடந்தவர்களா? அல்ல. அதையெல்லாம் தனித்தனியாக அவரை தேடி பிடித்து ஆராய்ந்து என்ன எப்படி என்று தெரிந்து கொண்டால் ஒழிய நமக்கு சரியான புரிதல் கிடைக்காது. அதனால்தான் இந்த காலையில் ராமானுஜரை பற்றி சொல்ல வேண்டும் என்பதுதான். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். வேறு யாராவது அதாவது ஒரு 200 வருடங்கள் கடந்து யாராவது வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் அந்த தகவலையும் சொல்லுங்கள். அதையும் நான் ஆராய்ந்து ஒரு காணொளியாக பதிவிடுவேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.